श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा कृति. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் நாற்பது. வந்தே தன்மதுகைடபாரிபதயோர்மித்ரம் பதத்ரத்வயம் யத்தத்பக்திபரானதேன சிரசா யத்ர க்வசித் பிப்ரதி த்வித்ரப்ரஹ்ம வினாடி வினாடிகாவதிபதவ்யத்யாச சங்காபர த்ராசோத்கம்பதசாவிசம்ஸ்துலதிருதிஹ த்ரைவிஷ்டபானாம் கணஹ. மது மது என்கிற அசுரன் என்ன, கைடப கைடபன் என்கிற அசுரன் என்ன, இவர்களுக்கு அரி சத்ருவாயிருக்கின்ற பெருமாளுடைய பதயோகோ திருவடிகளுக்கு மித்ரம் தோழனாயிருக்கின்ற தத்து ப பதத்ரத்வயம் அந்த திருவடிகளை காப்பாற்றுகின்ற பாதுகைகளுடைய இரட்டையை வந்தே சேவிக்கிறேன். யத்து யாதொரு இரட்டையை எத்திர குவச்சித்து எவனாவது ஒருவன் பக்தி பக்தியினுடைய பர சுமையினால் ஆனதேன வணங்கியிருக்கின்ற சிரசா தலையினால் பிப்ரதி தூக்குகிறபோது திரைவிஷ்டபானாம் தேவதைகளுடைய கணாகா கூட்டமானது த்வித்ர பிரம்ம வினாடிகா பிரம்மாவினுடைய இரண்டு மூன்று வினாடியை அவதி எல்லையாக உடைத்தாயிருக்கின்ற பத பட்டத்தினுடைய வியத்யா வியத்யாச மாறுதலுடைய சங்கா சந்தேகத்தினுடைய பர சுமையினின்றும் திராச பயத்தினால் உத்கம்பதசா நடுங்குகின்ற சமயத்தில் விசம்ஸ்துல சிதறியிருக்கின்ற திருதிஹி தைரியத்தை உடைத்ததாய் இருக்கின்றதோ அப்படின்னு சாதிக்கிறார் பதபதார்த்தம். அதாவது யாராவது பக்தியோட பெருமாளை போய் சேவிச்சு தன்னோட தலையால் பாதுகையை சுமந்தால் அந்த தேவ கூட்டமானது, பிரம்மா உள்ளிட்ட தேவ கூட்டமானது பயப்படுகிறது அப்படிங்கிறார். ஏன் பயப்படுறது பயப்படுற அவள்லாம் அப்படின்னா, ஒருவேளை இந்த வந்து சேவிக்கிறானே இந்த மனுஷன் சாதாரண மனிதன், பக்தியோட போய் பெருமாளை சேவிச்சு சடாரியை தன்னோட தலையில் தாங்கிக்கும் போது ஒருவேளை நம்மளோட பட்டத்தை தூக்கி பாதுகையானவள் இவனுக்கு கொடுத்துடுவாளோ அப்படின்னு அவளுக்கு பயமாக இருக்கும். ஏன்னா கொடுக்குற சக்தி பாதுகைக்கு உண்டு, அந்த காருண்யமும் அவளுக்கு ரொம்ப ஜாஸ்தி. அதனால் இவ வந்து இவ்வளோ பக்தியோடு சேவிக்கிறாளே, அதனால் ஒருவேளை நம்மளோட பட்டத்தை தூக்கி கொடுத்துருவாளோ அப்படின்ட்டு தேவர்கள் எல்லாம் பயப்படுறாளாம்.
இது இந்த ஸ்லோகத்தோட தாத்பரியார்த்தம். இதில் சுவாமி சாய்ச்சிருக்கார், த்வித்ர பிரம்ம வினாட்டிகா, பிரம்மாவினுடைய இரண்டு மூன்று வினாடியை அப்படின்னு. அது என்ன இரண்டு மூன்று வினாடி அப்படின்னா, இதில் பாகவதத்தில் வரும்போது இந்த கால வரையறை பற்றி ஒரு ஒரு டீட்டெயில்டு அத்தியாயம் ஒன்று இருக்கும் மூணாவது ஸ்கந்தத்தில். அதில் என்ன சாய்ச்சிருப்பான்னா, ரெண்டு நாழிகைன்றது ஒரு முகூர்த்தம், ரெண்டு பக்ஷன்றது ஒரு மாதம், ஒரு பக்ஷன்றது பகல் நேரம் பித்ருக்களுக்கு, ஒரு பக்ஷன்றது இரவு நேரம் பித்ருக்களுக்கு. ஆக நம்மளோட ஒரு மாதம்னு சொல்கிறது பித்ருக்களுக்கு ஒரு நாள், நம்மளுடைய ரெண்டு மாதங்கிறதுக்கு ஒரு ருத்துன்னு பேர், ஆறு மாதத்துக்கு ஒரு அயனம்னு பேர். அதுதான் நம்ம உத்தராயணம் தட்சிணாயனம்னு ரெண்டாக பிரிக்கிறோம். இந்த ரெண்டு அயனங்கள் சேர்ந்தா, அதாவது ரெண்டு ஆறு மாதம் சேர்ந்தா, அதாவது பன்னெண்டு மாதம் தேவர்களுக்கு ஒரு நாள். நம்மளுடைய ஒரு வருஷங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள். அந்த மாதிரி பன்னெண்டாயிரம் தேவ வருஷம், அதாவது நம்மளோட முந்நூற்றி அறுபது நாள் இன்ட்டு பன்னெண்டாயிரம், முந்நூற்றி அறுபது நாள் தான் பாகவத கணக்கு, முந்நூற்றி அறுபது நாள் தான், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கிடையாது. பாகவத கணக்குக்கு முந்நூற்றி அறுபது நாள் இன்ட்டு பன்னெண்டாயிரம் தேவ வருஷம் போட்டோம்னா நம்ம இதில் நாலு லட்சத்தி நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரமோ என்னவோ வரும், இல்லை நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரமோ ஏதோ வரும். ஆக இந்த பன்னெண்டாயிரம் தேவ வருஷம்ன்றது கிருத்த துவாபர திரேதா கலி இந்த நாலு யுகமும் சேர்ந்தது பன்னெண்டாயிரம் தேவ வருஷம். இந்த மாதிரி ஆயிரம், இது இந்த நாலும் சேர்ந்ததுக்கு சதுர்யுகம்னு பேர். இந்த மாதிரி ஒரு சதுர்யுகம் இது. இந்த மாதிரி ஆயிரம் சதுர்யுகம் சேர்ந்தா அது பிரம்மாக்கு ஒரு பகல், ஆயிரம் சதுர்யுகம் சேர்ந்தா பிரம்மாக்கு ஒரு இரவு. ஆக ரெண்டாயிரம் சதுர்யுகம்ன்றது பிரம்மாவோட ஒரு நாள். இதுக்குள்ளே தான் அவர் பதினாலு மனுக்களை படைக்கிறார். ஸோ பிரம்மாவோட ஒரு நாளுங்கிறது ஆயிரம் சாரி ரெண்டாயிரம் சதுர்யுகம். பிரம்மாவோட ஆயுசு காலம்ங்கிறது நூறு வருஷம். ஆக பிரம்மாவோட நூறு வருஷம் அப்படிங்கிறது பெருமாளோட ஒரு நொடிக்கு சமானம்னு பாகவத ஸ்லோகம் ஒன்று உண்டு. காலோயம் த்வி பரார்த்தாக்யோ நிமேஷ உபச்சரியதே அவ்யாக்கிருத அவ்யாக்கிருதஸ்யானந்தஸ்ய அநாதேர் ஜெகதாத்மனஹா அப்படின்னு. அதாவது அதில் ரொம்ப அழகாக வியாக்கியானம் எப்படி சொல்லியிருப்பான்னா, பிரம்மதேவரோட இந்த ரெண்டு ஐ மீன் நூறு வருஷங்கிறது ஜகத்காரணனான பகவானுக்கு ஒரு நொடி என்று உலக வழக்காக கூறப்படுகிறது. அதாவது அங்கே நம்மளுக்கு வைகுண்டத்தில் வந்து காலம் தேச இந்த நிர்ணயம் அதெல்லாம் கிடையாது, அங்கே நேரமே கிடையாதுன்னு சொல்லுவாள். அதனால இதுக்கு வியாக்கியார்த்தம் எப்படி அழகாக சொல்லியிருக்காருன்னா உலக வழக்காக கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆக பிரம்மாவோட ஆயுசுங்கிறது நூறு வருஷம். அந்த நூறு வருஷன்றது பெருமாளுக்கு நொடி கணக்கில் இருக்குது. அதைத்தான் சுவாமி இங்கே என்ன சாய்க்கிறார்னா, இரண்டு மூன்று வினாடியை த்வித்ர த்வித்ர பிரம்ம பிரம்மா வினாட்டிகா, பிரம்மாவினுடைய இரண்டு மூன்று வினாடியை, அதாவது பிரம்மாவினுடைய ஆயுசு காலமான அந்த இரண்டு மூன்று வினாடியை, அவ்வளோதான் அவளுக்கு ட லைஃப் ஸ்பேன். அதனால் இங்கே யாராவது பூலோகத்தில் போய் பாதுகையை சேவிச்சா அவளுக்கு பயம் வந்துடுறதாம், ஐயோ ஒருவேளை நம்ம பட்டத்தை தூக்கி கொடுத்துருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த பாதுகையானவளோட பிரபாவம் எப்படி இருக்குது அப்படின்னா, தன்னை வந்து சேவிக்கிறவளுக்கு பிரம்ம பட்டத்தையே அவளால் கொடுக்க முடியும் அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார் இந்த ஸ்லோகத்தில். ஆனால் இங்கே நமக்கு ஒரு கேள்வி வரும், இத்தனை வருஷமாக நானும் தானே சடாரி சாய்ச்சிக்கிறேன், நான் இத்தனை தடவை கோவிலுக்கு போயிருக்கேன், இத்தனை தடவை நான் சடாரி வாங்கின்னு இருக்கேன், அப்போ எனக்கு பிரம்ம பட்டமா அப்படின்னா, இந்த மாதிரி கேள்வி பொதுவாக உங்களை மாதிரி பெரியவாளுக்கு வராதோ என்னவோ, என்ன மாதிரி மந்த புத்திக்கு நிறைய அல்ப புத்திக்கு இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் வரும். அதுக்கு தான் நம்மளுக்கு ரொம்ப தெளிவாக வியாக்கியானம் முன்னாடியே கொடுத்துட்டார். பக்தி பரா ஆனதேன அப்படின்னு பூர்ணமாக யார் வந்து பிரபத்தி பண்ணிக்கிறாளோ, யார் வந்து சரணம்னு விழறாளோ அவளுக்கு தான் இது. மனோவாக்காயங்களால்னு ஒரு ரெண்டு மூணு ஸ்லோகம் முன்னாடி நம்ம பார்த்தோம். பக்தி பர ஆனதேன அப்படின்னு, அதாவது பூர்ணமாக பிரபத்தி, நீ உன்னை விட்டா எனக்கு வேற கதியே இல்லைன்னு மன மனசு வாக்கு உடன் மூலமாக அப்படியே சேவிக்கணும். அப்படி சேவிக்கும் போது வாஸ்தவத்தில் பிரம்மப்பட்டத்து மேலே ஆசையே வராது. நாம் நாம் அந்த மாதிரி சேவிக்க, நான் அடியேன் அந்த மாதிரி சேவிக்கிறது இல்லை. அதனால அந்த ஒரு சம்சயம் வந்தது. அப்போ நம்ம இத்தனை நாளாக நம்ம சடாரி வாங்கின்னு தானே இருக்கோம் அப்படின்னா, நம்ம அவ்வளோ சிந்தனையோடு வாங்கிக்கிறோமான்னா இல்லையே அப்படின்ற பதிலும் அடியனுக்கு தெரிஞ்சுடுத்தோ. நாம் அப்படி சேவிக்கிறது இல்லை, அதனால் நம்மளுக்கு இந்த மாதிரி சந்தேகம் வருது. அப்படி சேவிக்கிறவாளுக்கு இப்போ நம்மாழ்வார்லாம் அப்படி தான் சேவிச்சிருக்கார். அப்போ அவளுக்கு பிரம்மப்பட்டத்து மேலே ஆசை வருமானா நிச்சயமாக வராது. அதனால தான் ஆழ்வார்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டா, இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெறினும் வேண்டேன்ட்டா. திருமங்கை ஆழ்வார் இன்னுமே அழகாக சொல்லிட்டார், ஏறார் முயல் விட்டு காக்கை பின் போவதே. நீங்கள் இவ்வளோ அர்ச்சாவதாரத்தில் இவ்வளோ அழகாக பெருமாள் இருக்கும்போது இதை விட்டுட்டு என்னது வைகுண்டம்லாம் சொல்லின்னு இருக்கீங்கோ அப்படின்னு அவள்லாம் வைகுண்டத்துக்கே ஆசைப்படாதவா பிரம்மப்பட்டத்துக்கு ஆசைப்பட போறா அப்படின்னா, இதுவே நம்ம சுவாமி என்ன சொல்லியிருக்கார், எங்கேயான அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரா அப்படின்னா, அவர் ரொம்ப அழகாக சாய்ச்சிருக்கார். உலகத்துயர்ந்தவர் ஒன்றும் பயனில் உறும் துயரும் அலகில் படாத அப்போகம் கவர்ந்தெழும் அம்புயத்தோன் கலகத்தொழில் மதுகைடபரால் படும் கட்டமென்னில் பலகற்ற மெய்யடியார் படியார் இக்கடும் பவத்தே. ஆக மது கைடபரால க பட்ட கஷ்டத்தை பிரம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டார், அது தெரிஞ்சுண்டவா அந்த பதவிக்கு ஆசையே படமாட்டார். நம் சுவாமி அழகாக பிரபந்தத்தில் சா சாய்ச்சுட்டார். அந்த மது கைடபரை தான் இந்த ஸ்லோகத்தில் எடுத்திருக்கார். இந்த ஸ்லோகத்தோட முதல்ல ஆரம்பிக்கும்போது மது கைடப எங்கே அந்த ஆரம்பிக்கும்போது பதபதார்த்தமே அப்படி தான் ஆரம்பிக்கிறது. மது மது என்ற அசுரன் என்ன, கைடபன் என்ற அசுரன் என்ன, இவர்களுக்கு சத்ருவாயிருக்கின்ற பெருமாளுடைய பாதுகையே அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார். ஆக வந்தே தன் மது கைடபாரி அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறது. ஆக மது கைடபரால் பிரம்மா பட்டத்துக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தது, அவர் எவ்வளோ பயந்து போனாருங்கிறத சுவாமி சாய்ச்சிருக்கிறதுனால சுவாமி மாதிரி இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த மாதிரி பட்டத்தின் மேலே ஆசையே வராது. ஆக தேவர்கள் நம்மளை பார்த்து பயப்படவே வேண்டாம். ஆனால் பாவம் அவள் ஏனோ பயப்படுறா நம்மளை பார்த்து. இந்த அதில் விஷயம் என்ன அப்படின்னா, பாதுகை நினச்சா யாருக்கும் எந்த பட்டத்தையும் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் சுவாமி இங்கே சொல்ல வர அர்த்தமடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.